இன்றைய மன்னா 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 15வது வசனம். சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த யோசபாத் ராஜாவும் கர்த்தரை தேடினார். ஒரே நேரத்தில் அவருக்கு எதிராக 3 விதமான சத்துருக்கள் வந்தபோது யோசபாத் கர்த்தரை தேடினார். யூதா முழுவதும் உபவாசத்தை அறிவித்தார். கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை இந்த யோசபாத்துக்கு வந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அடுத்ததாக ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இன்றைக்கு கர்த்தரை தேடுகிற உங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ண வல்லவராயிருக்கிறார். ஆகவேதான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நீங்க கர்த்தரை தேடுறீங்க, ஆனாலும் ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கலக்கம் உங்க இருதயத்தில் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். எல்லா பயத்தையும் கர்த்தர் நீக்க விரும்புகிறார். எந்த சூழ்நிலை குறித்து பயப்படுறீங்களோ அந்த சூழ்நிலைக்குள்ளாக கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் ஜெயத்தை தருவீராக. ஆண்டவரே, அவங்களை பார்த்து பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லுகிற அந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஒவ்வொருத்தரையும் பலப்படுத்துவீராக. எல்லா பயத்தின் நாவிலிருந்து கர்த்தர் விடுவிப்பீராக. எதை குறித்து பயப்படாமல், எதை குறித்து கலங்காமல் இருக்க கிருபை தாங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.